இது சாண்டல் கலர் அரளிப்பூ, அதுலேயே ஒயிட் கலர் சங்குப்பூ. இதில் அவரைக்காய் செடியும் பருப்பு கீரையும் இருக்குது. அவரைக்காய் செடி, பருப்பு கீரை. நம்மளுடைய எல்லா பயன்களும் உள்ள கடவுளுடைய செடி வேப்ப மரம். இதில் மூக்கிரட்டை கீரை, அப்படியே வெள்ளரிக்காய் செடி, முருங்கை செடி. முருங்கை நேற்றுக்கு தான் கீரை பறிச்சுட்டேன். அப்படியே வெள்ளரிக்காய் செடி. ஜாதி நிறையா கொடுத்தாங்க. இப்போ என்னன்னு தெரில, அப்படியே காஞ்சிட்டு வராங்க. காஞ்சிட்டு துளுப்பாங்களா இல்லை இதுவும் வேஸ்ட் ஆகிடுவாங்களான்னு தெரியல. ஆனால் நல்லா பூ கொடுத்தாங்க. ஒரு வருஷமாக ஒரு நாள் கூட பூ இல்லாமல் இல்லை. காகரட்டா மழை பெஞ்ச உடனே கொண்டாட்டமாக ஆயிட்டாங்க. எந்த அளவுக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய செடி ஆகிட்டாங்க பாருங்கள். ஒரு குட்டி செடி தான் வச்சுருக்கோம் முன்னாடி பாருங்கள், நல்லா மரம் மாதிரி வந்துருச்சு. இது ஒரு ரெட் கலர் செம்பருத்தி செடி. அப்படியே வேலூர் கத்திரிக்காய் கடையில் வாங்கி வச்சுருந்தேன், சீட்ஸ் போடலை. ஒரே ஒரு கத்திரிக்காயோட வாங்கிட்டு வந்தேன், அப்படியே இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் மழை பெஞ்ச உடனே கொஞ்சம் நல்லா பெருசாக வந்திருக்காங்க. அரளி செடி, இது மெரூன் கலர் அரளி செடி. இவங்கெல்லாம் மழை சீசனோட வெயில் சீசனும் நல்லா பூ கொடுக்குறாங்க. அப்படியே பருப்பு கீரை, ஒரு அரைநெல்லிக்காய் செடி, பாரிஜாதம். பாரிஜாதம் செடி முழுவதும் மொட்டுக்கள் தான். எல்லா கலரையுமே மொட்டுக்களோடு தான் இருக்காங்க. பாரிஜாதம், அலமண்டா எல்லோ கலர், கரும் துளசி. இதில் ஒரு அவரைக்காய் செடி, அப்படியே பைனாப்பிள், அப்படியே தூதுவளை. இது முல்லை மல்லி. இவங்களும் பூ கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நிறைய தரலாம் கூட ஒரு 4 5 10ன்னு கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. அப்படியே இதில் வெள்ளரிக்காய் செடி, பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் பூ கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செடி எனக்கு இப்போது. இந்த வெயில் சீசனில் எந்த பூச்ச ரோஸ்லேயுமே எனக்கு அவ்வளோவா ரிசல்ட் கொடுக்கல. ஆனால் பன்னீர் ரோஸ் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இப்போ கூட பாருங்கள், நிறைய தளிர் வந்திருக்காங்க. மற்ற எந்த செடியிலும் தளிர் வரவே இல்லை, எல்லாமே டல்லாக தான் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயே ஒரு கொய்யா மரம் வச்சுருக்கேன். இது ஹைப்ரிட் கொய்யா மரம்னு வாங்கிட்டு வந்தேன்.
இதில் சாமந்தி செடி வச்சுருந்தேன், வேஸ்ட் ஆகிடுச்சு. வெறும் பில்லு தான் இருக்குது. இந்த கத்திரிக்காய் செடி நல்லா வந்தது. மழை பெஞ்ச உடனே இந்த கத்திரிக்காய் செடி என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே ஆயிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு இலை கூட இல்லாமல் அப்படியே டல்லாயாச்சு. இந்த நெத்திய மல்லி மழை பெஞ்சோன்னா வளர்ச்சியை பாருங்கள். எதுவும் நம்மளுக்கு பூ இல்லாத நாட்கள் கிடையாது. டெய்லி பூ கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. என்ன ஒன்று, செடி இருக்க அளவுக்கு பூ இல்லை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீர் உரங்கள், திட உரங்கள், திரவ உரங்கள் எல்லாமே கொடுத்துட்டேன். சரி, கொஞ்சம் நர்சரியில் வந்து கொஞ்சம் மண்புழு உரம் வாங்கி கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, நம்ம செக் பண்ணி பார்ப்போமே, அது கொடுத்தா எப்படி பூக்குறான்னு. இவ்வளோ செடி இருக்கிறதுக்கு பூ இன்னும் நிறையா கொடுக்கணும், கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. கத்திரிக்காய் செடி எல்லாமே கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. இப்போ மழை பெஞ்ச உடனே எல்லாமே ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. இது நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி. இவங்க பூ கொடுத்துட்டே தான் இருந்தாங்க நேற்று வரைக்கும். ஆனால் இன்றைக்கி பூ இல்லை, மொட்டுக்களும் இல்லை. கோழி கொண்ட பூ. இதுவும் கத்திரிக்காய் செடி. இதில் நிறைய பிஞ்சு இருந்தது, எல்லாம் காற்று அடிச்சதில் உதிர்ந்து போயாச்சு. இப்போ பிஞ்சு இல்லை, எதுவும் இல்லை. இனிமேல் தான் பூ பூத்து பிஞ்சு வரும்னு நினைக்கிறேன். மொத்தம் ஒரு 10 12க்கு மேலே இருந்தது. ஆனால் ஒன்று கூட வரல, வேஸ்ட் ஆகிடுச்சு. மல்லி, ராஜ மல்லி, அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாமே இவங்க ஓரளவுக்கு பூத்து முடிச்சிட்டாங்க. அடுத்து பூக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். தளிர்கள் நிறையா வந்தாச்சு. அப்படியே அதில் ஒரு கருந்துளசி. நம்ம கருந்துளசி ஒரு 10 செடிக்கிட்டே இருக்குது. எல்லா தொட்டிலையுமே வந்துட்டுருக்கு. சைடில் ஒன்று ஒன்று வந்துகிட்டே தான் இருக்குது. இது அடுக்கு மல்லி. இந்த மல்லி நிறைய மொட்டு வச்சுருந்தது. நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு மொட்டு வச்சுருந்தது. நான் வந்து உரம் கொடுத்தேன், அது அதிகப்படியாக கொடுத்துட்டேனான்னு தெரியல. அடுத்த நாளே இலைங்கெல்லாம் கருகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இலையெல்லாம் உருவி விட்டதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் நல்லா தளிர் விட்டு வந்துட்டுருக்காங்க. அடுத்த தடவை நம்ம கொடுக்கும்பொழுது பார்த்து கொடுக்கணும். 1:10 ரேஷியோ தான் கொடுக்குறேன். அந்த கொடுக்குற அளவில் இதில் நிறையா கொடுத்துட்டேன். நம்ம எவ்வளோ செடிக்கு தேவையோ அதை கொடுக்காம அதிகப்படியாக கொடுத்துட்டேன். நிறைய மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்து அதை வேஸ்ட் பண்ணிட்டேன். சைனீஸ் வயலட் இது எல்லாமே ஒரு பக்கம் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். நாளைக்கு இன்னொரு பக்கம் காட்டுறேன் உங்களுக்கு. என்னுடைய தோட்டத்தினுடைய பசுமையை பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த வீடியோ நிறைய பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. Thank you all.